இன்றைக்கி வந்து நம்ம காய் 4 வகையான காய் வச்சு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் பொடி போட்டிங்கன்னா. இப்போது இந்த காயெல்லாம் போட்டுக்கலாம். மசாலா போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும் உங்களுக்கு. உப்பு இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். முதல் லைட்டாக தான் போட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம்.
இப்போ லைட்டாக தண்ணி விட்டு பாருங்கள், அதுவே நல்லா தண்ணி விட்டு வெந்துடும். கையில் மட்டும் வைக்காதீங்க, நார்மலாக வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணியே ஊற்ற தேவையில்லை, அதுலேயும் வெந்துடும். அப்பப்போ கிளறி மட்டும் விட்ருங்க. பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தண்ணியே நீங்கள் ஊற்ற தேவையில்லை. சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொரியல்லையே சாப்பிட்ருவீங்க, குழம்பே தேவையில்லை. அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு, இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.